என் இனிய தமிழ் மக்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் குருநாதர் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நல்ல ஆசியுடன் இன்று திருமந்திரத்திலிருந்து ஒரு இரண்டு பாடல்கள் எடுத்து உங்களுக்கு விளக்கம் சொல்ல போகிறேன். இன்றைக்கு சக்கரத்தை பற்றி அதுக்குள்ள பாடல்களும் அதுக்குள்ள மந்திரங்களும் அதை சொல்லி, அப்புறம் இந்த நமசிவாயங்கிற மந்திரம் இருக்குல்ல, அதாவது பஞ்சாட்சரம், அந்த மந்திரத்தை எப்படி இந்த 50 மந்திரத்தோடு இணைத்து அவர் எப்படி பாடியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம உடம்புல வந்து 6 ஆதாரம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆன்யா சக்கரம். அப்புறம் தலை உச்சந்தலையில் சகசர தலம் இருக்குது. இந்த 6 சக்கரம், இந்த 6 சக்கரம் வந்து அது வந்து முதல் சக்கரம் மூலாதாரம். அது எங்கே போய் முடியுது? நெத்தி புருவத்தில் போய் முடியுது. அது வந்து ஆன்யா சக்கரம். இதில் அந்த சக்கரத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூல மந்திரம், அப்புறம் சில பீஜ மந்திரங்கள் இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு சக்கரத்துக்கு எத்தனை மந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஒரு மரத்தில் ஒரு ஒரு கொத்தை பொறிச்சுன்னு வச்சுங்களேன், அதில் சென்ட்ரல் பகுதி ஸ்டெம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு இதழ்கள் போகும் இல்லையா. இப்போது 4 இதழ்கள் இருக்கிறதா நினச்சிங்களேன், அதுதான் வந்து மூலாதார சக்கரம். ஓகே, நாலு இதழ்கள். ஓகே, இதழ்கள். அதான் இந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்கிறா, நாளும் இரு மூன்றும், நாளும் இரு மூன்றும், ஈரைந்தும் ஈராறும், கோழி மேல் நின்ற குறிகள் 16ம், மூலம் கண்ட ஆங்கே முடிந்து முதல் இரண்டும், மூலம் கண்டு ஆங்கே முடிந்து முதல் இரண்டும், காலம் கண்டானடி காணலுமாமே அப்படின்னு ஒரு பாடல். என்ன இது வந்து 7வது தந்திரத்தில் முதல் பாடலே தான். அதாவது எப்படின்னா, ஒவ்வொரு சக்கரத்துக்கும் எத்தனை இதழ்கள் இருக்குது, அதுக்குள்ளே மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான். ஆக மொத்தம் 50 மந்திரம் வரும். இது என்னன்னீங்கன்னா, இப்போ மூலாதார சக்கரத்துக்கு நான்கு மந்திரங்கள். அந்த 4 மந்திரத்தில் ஒன்று வந்து ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்கும். சாரி, ஒரு மூல மந்திரம், அப்புறம் மீதி பீஜ மந்திரங்கள். அப்போது மூலாதார சக்கரத்துக்கு 4ங்க போது அதுக்கு 4 இதழ்கள்னால் அதுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குது. ஏன்னா அதை ஒரு கற்பனை பண்ணி அவங்க இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதழ்கள்லாம் நம்ம என்ன உடம்புல அது மாதிரி பார்க்க முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அந்த இதழ்கள் என்னங்கிறது எங்கேயுமே சொல்லப்படலை. அது ஒரு வேளை நரம்பு மண்டலமாக இருக்கலாம்.
ஸோ அதை பற்றி அதிகமாக பேசுனோம்னா அதுக்கு ஒரு முடிவு வராது. ஏன்னா ஒன்று வந்து ஒரு பக்கம் சயின்ஸு, இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் நம்ம இந்த இந்த மாதிரி ஆகம இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நம்ம நிரூபிக்க முடியாது. ஆனால் அந்த சக்கரங்கிறது என்ன, அதுக்கு சுற்றியில் இருக்கிற மந்திரங்கள்லாம் என்ன, அந்த விதல்கள் என்னங்கிறதெல்லாம் அவ்வளோ சுலபமாக விஞ்ஞான மூலமாக நம்ம அந்த துறை மூலமாக நம்ம ஒன்றும் ஒரு விடை காண முடியாது. அதனால் அதை பற்றி நம்ம அதிகமாக அதில் வந்து கவனம் செலுத்த வேணாம், நேரமும் செலுத்த வேணாம். இப்போ 4 இதழ்கள் கொண்ட மூலாதாரம், இரு மூன்றும், இரு மூன்றும்னா 6, 6 இதழ்கள் கொண்ட சுவாதிஷ்டானம். அப்புறம் ஈரைந்தும், ஈரைந்தும்னா 10, 10 இதழ்கள் கொண்ட என்ன சொல்கிறது, 10 இதழ்கள் கொண்ட மணிப்பூரகம். ஈராறும் 12 இதழ்கள் கொண்ட அநாகதம். கோழி மேல் நின்ற குறிகள் 16. இந்த 4 சக்கரத்துக்கு மேலே நின்ற ஒரு சக்கரம் இருக்குல்ல, அது பேர் விசித்தி. அந்த விசித்தியில் இருக்கிறது 16 சக்கரம், 16 இதழ்கள். அப்போது 16 மந்திரம் அதில் இருக்குதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு இதழுக்கும் ஒரு மந்திரங்கள். அப்புறம் அது இல்லாமல் ஸ்பெஷலாக ஒரு மூல மந்திரம் இருக்குது. அப்புறம் மூலம் கண்டு ஆங்கே முதல், மூலம் கண்டு ஆங்கே முடிந்து முதல் இரண்டும். மூலம்னா மூலாதாரம் கண்டு அது முதல், அங்கேருந்து என்னன்னீங்கன்னா எங்கே முடியுது அது? ஆன்யா சக்கரத்தில் நெத்தி புருவத்துக்கு இடையில் ஆன்யா சக்கரத்தில் முடியுது இல்லையா? ஸோ அந்த முடிகிற இடத்துல 2 இதழ்கள் இருக்குது. ஆக மொத்தம் கூட்டுனீங்கன்னா 50 வரும். இப்போது மூலாதாரத்துக்கு 4 மந்திரம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் ஒன்று வந்து சென்டர் பகுதியில், அதில் உள்ள ஒரு மந்திரத்தை சென்டர் பகுதியில் ஒரு என்ன சொல்கிறது மூல மந்திரமாக வச்சுக்கணும். அதை சுற்றிலும் 4 பீஜ மந்திரங்கள். ஸோ ஆக மூலாதாரத்துக்கு உள்ள மந்திரம் வந்து லம், LAM. அப்புறம் சுவாதிஷ்டானத்துக்கு வம், மணிப்பூரகத்துக்கு ரம், அநாகதத்துக்கு யம், அப்புறம் தொண்டை சக்கரத்துக்கு ஹம், அப்புறம் நெத்திப்புருவத்துக்கு வந்து ஓம். ஆக மொத்தம் இந்த ஓம்ங்கிறது பிரணவ மந்திரம், அதோடு சேர்த்தா 51 மந்திரம். அது மூல மந்திரமாக வரும், பீஜ மந்திரமாக வரும். அந்த ஏன்னா அது வந்து அந்த விசுத்தி சக்கரத்தில் 16 மந்திரத்தில் அந்த ஓம் வேற வருது. ஸோ அங்கே வரும்போது அது பீஜ மந்திரமாக வரும். ஹம்ங்கிறது விசுத்தி சக்கரத்துக்கு தொண்டை, ஹம்ங்கிறது மூல மந்திரம். ஆனால் அந்த 16 மந்திரத்தில் ஓம்ங்கிற ஒரு மந்திரம் வரும். அப்போ இங்கே வந்து என்ன எது மாதிரி செயல்படுதுன்னா பீஜ மந்திரமாக செயல்படும். ஆக ஓம்ங்கிற மந்திரம் பிரணவ மந்திரம். பட் அந்த இடத்துல இந்த சக்கர அமைப்போட பார்த்தா அது வந்து பீஜ மந்திரமாகவும் மூல மந்திரமாகவும் வேலை செய்யும். ஆக மொத்தம் இப்போ கூட்டுனீங்கன்னா 4, 6, அப்புறம் 10, அப்புறம் 12, 16, அப்புறம் 2, மொத்தம் பார்த்தீங்கன்னா 50 வரும். இந்த 50 மந்திரத்தையும் கடந்து போனோம்னா எங்கே போனோம்? சகசத்தலம் உச்சந்தலைக்கு போய் அங்கே கண்டுக்கூடியது, அதாவது இறைவனுடைய அடியை காணலாம் அப்படிங்கிறத, காலம் கண்டான் அடி காணலுமாமே அப்படிங்கிறது இந்த பாட்டில் முடிக்கிறார். நாளும் இரு மூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோழிமேல் நின்ற குறிகள் 16 மூலம் கண்டு ஆங்கே முடிந்து முதல் இரண்டும் காலம் கண்டானடி காணலுமாமே. ஆக இப்போ ஒரு 50 மந்திரத்தை பார்த்துட்டோம் இல்லையா? இந்த 50 மந்திரத்தை நம்ம தியான பயிற்சி செய்யும் பொழுது ஒவ்வொரு சக்கரத்துக்கும் உள்ள மந்திரத்தை நினைத்து அந்த இடத்துல அந்த சக்கரத்தில் மூச்சு பயிற்சி பண்ணி அந்த சக்கரத்தை சுத்தம் பண்ணணும். அதாவது என்ன சொல்கிறதுனா பூத சுத்தி அப்படிம்பாங்க. பூத சுத்திங்கிறது ஏன் சொல்கிறோம்னா, ஒரு சக்கரத்தை சுத்தம் பண்ணுறது தான் பூத சுத்தி. எப்படின்னு கேளுங்க. இப்போ மூலாதாரத்துக்கு பூதம் என்ன? ஐம்பூதம்னு சொன்னேன்ல. ஐம்பூதங்கிற என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ இப்போது மூலாதார சக்கரத்தை சுத்தப்படுத்துங்கிறது நிலம் என்ற பூதத்தை சுத்தப்படுத்தணும். அதே போல் சுவாதிஷ்டானத்தை சுத்தப்படுத்துறது நீருங்கிற பூதத்தை சுத்தப்படுத்தணும். என்ன அப்புறம் நெருப்பு, மணிப்புர சக்கரத்தை சுத்தப்படுத்துறது. அப்புறம் காற்று, அதாவது அநாகத சக்கரம், அந்த சக்கரத்தை சுத்தப்படுத்துறது. விசுத்தி சக்கரம் ஆகாயத்துக்குள்ளது, அதையும் சுத்தப்படுத்தணும். இப்படி ஐம்பெரும் பூதங்களையும் சுத்தப்படுத்துறது என்ன அர்த்தம்னா, அந்த சேனல், அதாவது சக்கரா கிளன்சிங், சக்கரத்தை க்ளீன் பண்ணும், <laughs> வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து அதை சுத்தப்படுத்தாத வரலும் அது விடுபடாது. சுத்தப்படுத்த என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல மந்திரத்தை சொல்லி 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 அதுக்கு ஒரு வைப்ரேஷன் அங்கே உண்டு பண்ணுறது.
என்ன அந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் உண்டு பண்ணோம்னா அந்த மந்திரம் வந்து அந்த சக்கரத்தில் வைப்ரேஷன் உண்டு பண்ணி அந்த சக்கரத்தில் உள்ள அந்த மாசுகளெல்லாம் அந்த பூர்வ புண்ணிய கர்மம்லாம் அங்கே டெபாசிட் ஆகிருக்கு இல்லையா, அந்த பேட் கர்மாஸ், அது வந்து என்ன இதெல்லாம் ஒரு தத்துவம். அதனால் நான் எனக்கு தெரிஞ்சது நான் படித்தது அப்படியே சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பூத சுத்திங்கிறது என்ன அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம இந்த பயிற்சி செய்யும் பொழுது அவ்வளோ சுலபமாக நமக்கு அந்த முடிவு வராது. அதற்காக இந்த பூத சுத்தி செய்யணும். நாடி சுத்தி, பூத சுத்தி. இப்போ மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது என்னென்னா அதுக்கு பேர் நாடி சோதனம் சொல்லுவாங்க. நாடி சுத்தி செய்கிறதுங்கிறது இப்போ இடா பிங்களா சுசுமனா இந்த மூணு நாடியும் சுத்தப்படுத்தணும். எப்படி மூச்சு பயிற்சி பண்ணுற போது, அதாவது ஆல்டர்னேட்டிவ் ப்ரீத்திங் சொல்கிறோம்ல, ஆனால் அதை செஞ்சு நம்ம அந்த நாடி சுத்தி பண்ணணும். அந்த நாடி சுத்தி பண்ணுற மாதிரி இங்கே பூத சுத்தி பண்ணுறது அந்த மந்திரத்தை சொல்லி. ஸோ இது மாதிரி பயிற்சி பண்ண பொழுது சில பேர் சில ஆர்கனைசேஷன் இந்த என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ள மந்திரத்தை சொல்லி அதை அந்த இடத்துல அந்த சக்கரத்தில் அதை நினச்சி அந்த இடத்துல அந்த மந்திரத்தை நினச்சிக்கிட்டு மூச்சு பயிற்சி பண்ணி அப்புறம் அடுத்த சக்கரத்துக்கு போகணும். இந்த மாதிரி இப்போ எனக்கு வேதாத்திரி மகரிஷி என்ன பண்ணாருன்னா, அவர் இந்த மந்திரம்லாம் வேணாம் அப்படி சொல்லிட்டு அவருங்க மெத்தடு என்னென்னா மூலாதாரத்திலேயே இருந்து அந்த சக்தியை எனர்ஜியை வந்து முதுகுந்தண்டு வழியாக மேலே கொண்டு வந்து நெத்தி புருவத்தில் நிப்பாட்டிடுறாங்க. அப்புறம் அந்த நெத்தி புருவத்தில் தியானம் பண்ண சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உச்சந்தலையில் தியானம் பண்ண சொல்கிறாங்க. எந்த மந்திரம் வேணாம் அப்படின்ட்டாங்க. ஸோ மந்திரத்தை வைத்தும் தியானம் பண்ணலாம், மந்திரம் இல்லாமலும் பண்ணலாம். ஸோ அது அவங்கவுங்க விருப்பம், இது ஒன்றும் எந்த தடையும் இல்லை. ஆக இந்த ஆகம விதிப்படி இந்த புத்தகத்தில் எப்படி போட்டிருக்குன்னா இந்த 50 எழுத்து அது எப்படி பயன்படுத்தலாம், எந்தெந்த சக்கரத்தில் எந்தெந்த எழுத்து இருக்குது, இதை பின்பற்றி பல ஆர்கனைசேஷன் இதில் மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலேன். இந்த பாபாஜி கிரியா யோகாங்கிற அந்த ஒரு அந்த இயக்கம் இருக்குல்ல, அது வந்து இப்படி தான் ஒவ்வொரு சக்கரத்துக்கு தான் அதுக்குள்ளே மந்திரத்தை சொல்லி தான் செய்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். அதிகமாக எனக்கு அவ்வளோ தெரியாது. அதுவும் இப்போ ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இந்த ஊரில் ரொம்ப பரவலாக இருக்குது. நான் விவேகானந்தர் வந்த பிறகு அவர் அந்த இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேர் யோகானந்தா பரமஹம்சா. அவர் இந்த ஊருக்கு வந்து இந்த குண்டலினி பயிற்சி, அதுக்கு பேர் கிரியா யோகான்னு பேர், அதை சொல்லி கொடுத்து அது இங்கே ரொம்ப பரவலாக ரொம்ப அது ஒன்று தான் ரொம்ப நாள் அந்த ஊரில் இருக்குது. நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு தியான பயிற்சி. அதுக்கு முன்னாடி புத்த மதத்தை சேர்ந்த தியான பயிற்சி உலகம் பூரா பரவி இருந்தது. ஆனால் இந்தியாவிலேருந்து வந்த தியான பயிற்சி அமெரிக்கா வந்தது முதல்ல வந்தது யோகானந்த பரமஹம்சா மூலமாக தான். விவேகானந்தர் வந்தார். அவர் வந்த நோக்கம் வந்து அவர் பேசுறதுக்காக வந்தார். இந்து மதத்தினுடைய பெருமையை பேசுறதுக்காக வந்தார். இவர் வந்தது வந்து யோகானந்தா பரமஹம்சா வந்தது வந்து இந்த கிரியாயோங்கிற ஒரு அதை பற்றி சொல்லி அதை இங்கே கற்றுக் கொடுக்க வந்தார். அப்புறம் காலப்போக்கில் அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இங்கே இருக்குதுங்கிறது நமக்கு இந்தியாவுக்கு எத்தனை பேர் தெரியும்? நானும் இங்கே வந்து இந்த ஊருக்கு சிகாகோ வந்து 1978 வந்தேன். அப்போ கூட அதை பற்றிலாம் தெரியல. கொஞ்சம் நாள் கழிச்சா அதெல்லாம் தெரியும். ஏன்னா அப்போ வந்து இந்த மூச்சு பயிற்சியும் அல்லது தியானமும் இந்த ஊரில் அவ்வளோ பரவலை. இப்போ ஒரு 10-15 வருஷம் முன்னாடி தான் நல்லா சிறப்பாக இங்கே நிறைய பேர்த்துக்கு தெரியும். அங்கே இப்போ இந்த இங்கெல்லாம் சென்டருக்கு நான் போயிருக்கேன். ஆனால் ஒன்றும் யாருக்கிட்டையும் இதை பற்றியெல்லாம் பேசினதில்லை. போய் சும்மா போயிட்டு வந்து அங்கே இருக்க புத்தகத்தெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். எனக்கு ஏன்னா அதுக்கு பிறகு எனக்கு வேதாத்திரி மகரிஷியை பார்த்து அவர் மூலமாக இதை அவர் இங்கே வந்திருக்கும் போது அவர்கிட்ட இந்த பயிற்சியை நான் எடுத்த பிறகு அதை செஞ்சுட்டு வரேன். ஸோ ஆக இந்த பாடல் என்னென்னா இந்த 6 சக்கரத்தை பற்றியும் அந்த 50 மந்திரங்களை பற்றியும் தான். இந்த 50 மந்திரத்தையும் இந்த 5 மந்திரத்தோட எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறது அடுத்த பாடல். 50 எழுத்தே அனைத்தும் வேதங்களும், 50 எழுத்தே அனைத்தும் ஆகமங்களும், 50 எழுத்தேயும் ஆவது அறிந்த பின் 50 எழுத்தும் போய் அஞ்செழுத்தாமே. இந்த 50 எழுத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இந்த 5 எழுத்தை சொன்னாவே போதும் அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. சைவ சித்தாந்தத்துக்கு வந்து முக்கியமானது நமசிவாய மந்திரம். அவங்க 50 எழுத்தையும் சொல்லி நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு பாடலையும் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் 50 மந்திரத்தையும் சொல்கிறாரு, அப்புறம் நமசிவ மந்திரத்துக்கு ஒரு சிறப்பான அம்சத்தையும் கொடுக்குறாரு. அது ரெண்டையும் இந்த பாட்டை இணைக்கிறார். 50 எழுத்தையும் பற்றி பேசுறது ஆகமங்களும் வேதங்களும். இந்த 50 எழுத்தை பற்றி அதை நினச்சிக்கிட்டு அதை சொல்லி தியானம் பண்ணுறதை விட இந்த அஞ்சு எழுத்தே பஞ்சாட்சர மந்திரத்தை எழுத்து வச்சே எப்படி தியானம் பண்ணலாம், எப்படி மூச்சு பயிற்சி பண்ணலாம், எப்படி அதை வச்சுட்டு ஏன்னா பஜனை பண்ண பொழுது அல்லது சிவலிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்ம மந்திரம் சொல்கிறோம்ல, அதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நமசிவாய அப்படின்னு சொல்கிறது வந்து வாய் விட்டு மற்றவங்களுக்கு கேட்குற மாதிரி சொல்கிறது நமசிவாய. ஆனால் தியானத்துக்கு சொல்லும் பொழுது அப்படி நமசிவாய சொல்லக்கூடாது. சிவாய நமங்கிற மந்திரத்தை அதை திருப்பி போடுறோம். சிவாய நமங்கிற மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தியானம் பண்ணணும். ஏன்னா நமவென்னும் நாமத்தை நாவிலே ஒடுக்கி, சரி, நமவென்னும் நாமத்திலே நாவிலே ஒடுக்கினா வாயில சொல்லலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய இப்படி சொல்லியே நம்ம சிவபெருமான வணங்கலாம். அதுவும் அது சொல்ல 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 அந்த சத்தமானது காது வழியாக நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் நம்ம காது வழியாக உள்ளே போய் ஒரு அதிர்வை உண்டு பண்ணி அப்படியே செட்டில் ஆகிடும். என்ன அது காலப்போக்கில் என்ன ஆகணும், அது ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் தியானம் பண்ண பொழுது நம சிவாயத்தை சொல்லக்கூடாது. தியானம் பண்ணும்போது சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணணும். அதுதான் ஸ்தூல, அதாவது நமசிவாயங்கிறது வாயில சொல்கிறதுனால அது வந்து ஸ்தூல பஞ்சாட்சரம், ஸ்தூல பஞ்சாட்சரம். ஓகே, சிவாய நமங்கிறது மனசில் நினைக்கிறனால அது சூட்ச்ம பஞ்சாட்சரம். அப்புறம் இன்னொரு மந்திரம் இருக்குது, அதிசூட்சம பஞ்சாட்சரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து சிவாய சிவசிவ, அது இன்னும் கொஞ்சம் மேல்நிலை. ஆக திருமந்திரத்தில் நான் அந்த பஞ்சாட்சரத்தை பற்றி ஒரு 9வது தந்திரத்தில் கொஞ்சம் பேசியிருக்காரு. அதாவது இந்த மூணையும், அதாவது ஸ்தூல பஞ்சாட்சரம், சூட்ச்ம பஞ்சாட்சரம், அதிசூட்சம பஞ்சாட்சரம். நம சிவய, சிவாய நம, சிவாய சிவசிவ, இதை பற்றி கொஞ்சம் அவர் பாடியிருக்கார். இது கொஞ்சம் அதிகமான கொஞ்சம் டீப்பாக போகக்கூடியது. இப்போ இந்த 5 எழுத்தும் எப்படி பஞ்சபூதத்துக்கு சம்பந்தப்படுத்தி பாடியிருக்காரு அப்படிங்கிறது அதையும் சொல்கிறேன். இப்போ நான் அப்படின்னா முதல் எழுத்து இருக்க நாம சிவாய, நா அப்படிங்க போது அது வந்து மூலாதாரத்தை சுத்தப்படுத்தும். ம அது சுவாதிஷ்டானத்தை சுத்தப்படுத்தும். நம சி சிகாரம், நமங்கிறது நாங்கிறது நகாரம், அப்புறம் மா மகாரம், அப்புறம் சிகாரம் அது மணிப்புரகம். அப்புறம் நம சி வ, வாங்கிறது வகாரம், அது வந்து அநாகத சக்கரத்தை சுத்தப்படுத்தும். அப்புறம் யா, யாங்கிறது இந்த தொண்டை சக்கரத்தை சுத்தப்படுத்தும். இப்படி நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய இப்படி சொல்லிட்டு வந்து என்ன ஆகுனா, இந்த கீழேருந்து மேலே போய் அப்புறம் கீழே வந்து மேலேருந்து கீழே வந்து அப்புறம் கீழேருந்து மேலே போய் இப்படி ஒரு சைக்கிள் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இப்படியே சொல்லிக்கிட்டே சொல்ல போக என்னாகும், காலப்போக்கில் இந்த 5 பஞ்சபூதங்களும் சுத்தப்படுத்தப்படுகிறதுன்னு இவர் சொல்கிறார். ஆக இந்த 50 எழுத்துலையும் சுத்தப்படுத்தலாம், அதே சமயத்தில் இந்த 5 எழுத்தை வைத்தும் சுத்தப்படுத்தலாம். அதுதான் சொல்கிறார் இந்த பாட்டில். 50 எழுத்தும் அனைத்தும் வேதங்களும், 50 எழுத்தே அனைத்தும் ஆகமங்களும், 50 எழுத்தே ஆவது அறிந்த பின் 50 எழுத்தும் போய் 5 எழுத்தாமே. சரி, திருமூலர் ரொம்ப கெட்டிக்காரர், யாரையும் மனசை புண்படுத்தக்கூடாது, அதே சமயத்தில் அவர் கழுத்தையும் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதான். என்ன, அவர் 50 மந்திரத்தை பற்றி நல்லா சொல்லிட்டு அப்புறம் 5 எழுத்தையும் பற்றி நல்லா சொல்கிறாரு. இப்போ இதில் வந்து அது தப்பு, இது அது வந்து வேணாம் அப்படிங்கிறது மறைமுக சொல்கிறாரு. ஆனால் அவங்கவுங்க சாய்ஸ் விட்டுறாரு. எதையுமே ரொம்ப அதிகமாக இது சரியில்லை, இது தேவையில்லை அப்படி கண்டிப்பாக சொல்லாமல் 50 எழுத்து வேணாம், 5 எழுத்து போதுமே அப்படின்னு ஒரு மறைமுகமாக சொல்லி, அவர் ஏன்னா அவர் சைவ சித்தாந்தி இல்லையா, அதனால் சைவ ஆகமத்தை தானே சொல்ல வந்தார் இந்த திருமந்திரத்தில். ஸோ அந்த 5 எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, வேற ஒன்றும் இல்லை. இதில் என்னென்னா, ஒரு மந்திரத்தை வெளியே சொன்னீங்கன்னா அது வந்து சப மந்திரம். மந்திரத்தை வந்து மனதில் நினச்சி தியானம் பண்ணப்போ அதுக்கு வந்து அசப மந்திரம் சொல்கிறது. அசப மந்திரம். ஓகே, அசப மந்திரம்னா வாயில சொல்ல முடியாது, மனசில் தான் நினைக்கணும். சபங்கிறது என்ன அர்த்தம்? மற்றவங்களுக்கு கேட்கறது. அசபங்கிறது மற்றவங்களுக்கு கேட்காது. ஸோ அதாவது அசப மந்திரத்தினுடைய அதனால் ஏற்படும் வைப்ரேஷனுக்குள்ள அந்த அதிர்வு அது பல மடங்கு அதிகம். உறக்க சொன்னீங்கன்னா ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு மந்திரத்தை வந்து வாய் விட்டு சொல்கிறத விட மனதில் நினச்சி தியானம் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து பல மடங்கு பலன் அதிகம்.
என்ன, அதுக்கு தான் மந்திரத்தினுடைய பெருமை பல பாடல்களில் இங்கே சொல்லியிருக்காரு. நம சிவாயங்கிற மந்திரத்தை பற்றி நிறைய பாடல்கள் சொல்லியிருக்காரு. 9வது தந்திரத்துக்கு போனீங்கன்னா நிறைய இருக்குது. 4வது தந்திரத்துலேயும் இந்த நமசிவ மந்திரத்தை வந்து அதை வச்சு இப்படி சக்கரம் போடலாம் அப்படின்லாம் வந்து பாடல் பாடியிருக்கார். ஆக இன்னைக்கு இந்த ரெண்டு பாடல்களையும் வைத்து ஓரளவு 50 சக்கரத்தை 50 மந்திரத்தை பற்றியும் இந்த 5 எழுத்து மந்திரத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக நீங்கள் இப்போ பயிற்சி பண்ணணும்னா வச்சுங்களேன், சிவாய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு தியானம் பண்ண பொழுது செஞ்சு பாருங்க, தெரியும். சிவாய அப்படிங்க நினைக்கும் பொழுது மூச்சு இழுங்க, நம அப்படிங்கும்போது மூச்சை வெளியிடுங்க. சிவாய நம, அது கரெக்டாக பொருந்தி வரும். ஓகே, சிவாய நம, சிவாய அப்படிங்க போது மூச்சு இழுங்க, நம என்று நினைக்கும் பொழுது மூச்சை வெளியிடுங்க, அது கரெக்டாக பொருந்தி வரும். அப்படி ஒரு சைக்கிள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த சைக்கிள் இது மாதிரி நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு அடங்கி அந்த மந்திரமே அப்படியே சுருங்கிடும். அப்புறம் அந்த மந்திரம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஏன்னா அந்த சமாதி நிலைக்கு போனால் மந்திரம்லாம் மறைஞ்சிருங்கிற அர்த்தம் தான். அதுதான் சுருங்கிடும். ஓகே, ஏன்னா சிவாய நம்ம போய் அப்புறம் சிவாய சிவ சிவ போய் அப்புறம் சிவங்கிறதோட நின்று அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ இன்னைக்கு இத்துடன் இந்த பேச்சை நான் முடித்துக்கொள்ளான் இருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.